லைன்ல வாங்க,
போதுங்க ஐயா.
சாம்பாருங்களா?
ஆ, சாம்பார் ஊற்றுங்க. கொஞ்சம் போதும் போதும். கொஞ்சம் மோர் அந்த ஊற்றிடுங்க. கொஞ்சமாக போதும், தீரப்போகிறதில்ல.
ஐயா இன்னைக்கு புவனேஸ்வர் ராஜா கார்த்தியாயினி அவங்களுடைய 6வது திருமண நாள், வெட்டிங் அனிவர்சரி. அவங்க தான் உணவு கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோ.
நல்லா இருக்குங்க ஐயா, நல்லா இருக்கும்.
சிவாயனம். பாத்திரம் எடுத்துட்டு வாங்கம்மா.
போதும் போதும். இது போடுங்க, மோர் வேணும்.
சிவாயனம். சாப்பிடு.
லைன்ல வாங்க, லைன்ல வாங்க, லைன்ல வாங்க.
போதும் ஐயா, போதும்.
போதுமா?
குழம்பு காய் வச்சு.
ஐயா இன்னைக்கு புவனேஸ்வர் ராஜா கார்த்தியாயினி அவங்களுடைய 6வது திருமண நாள். அவங்க தான் உணவு கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோ. என்ன வேணும்? மோரா?
கொஞ்சமாக கொஞ்சமாக வைங்க, நிறைய வச்சு நிறைய.
சிவாயனம். நல்லா வெண்ணையோட சாப்பிடுங்க, அப்பதான் ஆரோக்கியமா இருப்பீங்க. சிவாயனம். தட்டு இல்லைங்களா? தர இருங்க.
சரி, சாம்பார்.
சிவாயனம்.
எல்லாம் போடாதீங்க, எல்லாம் போடாதீங்க.
பார்த்து கோவில் சீக்கிரம் வைங்க.
ஆ, சூடாக இருக்கா சார்?
நம்ம சூடாகுது, கீழே பிடிச்சிங்க.
கை பிடிக்கும்.
அதுக்கேற்ற மாதிரி நான் தான் உங்களுக்கு பாத்திரம் ரெடி பண்ணுங்க சாமின்றேன். நீங்கள் சின்ன சின்ன பாத்திரமா வச்சுருந்தா என்ன பண்ணுறது? சாம்பாருக்காவது ஒரு கப்பு மாதிரி பண்ணுங்க.
சாப்பாடு கொஞ்சம் போடுங்க.
சிவாயனம். இன்னும் சாதம் வேணுமா?
போச்சா?
வாங்க, வச்சுட்டு வாங்க, வச்சுட்டு வந்து வாங்கிக்கோங்க.
போதும் போதும்.
என்ன ஊத்த?
ம், போதும் போதும்.
சாப்பிடுங்க.
சிவாயம். அந்த பாக்ஸில் சாம்பார் வாங்கிக்கோங்க, இல்லை மோர் வாங்கிக்கோங்க,
ஓகே சார். 23.
கொடுங்க, சாப்பிடுங்க.
நம சிவாய.
இந்தாங்க சாப்பிடலாம். மோர் வேணுமா அதில்?
ஆ
சரிங்க ஐயா. இன்னைக்கு புவனேஸ்வர் ராஜா கார்த்தியாயினி அவங்களுடைய 6வது திருமண நாள். அவங்க தான் உணவு கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
எப்போ
ரவி லைன்ல வா.
கொஞ்சம் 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 கொஞ்சம்
மோர் மோர் ஊற்றுங்க.
கொடுங்க. சாம்பார். ஆ ரைட்.
சரி,
அதில் ரெண்டு பேருக்கு வச்சிரு சார். மோர் வேண்டாம், மோர் வேண்டாம். இதோ சாம்பார் தோறு. இதில் ரெண்டு பேருக்கு. நான் கால் நடக்க முடியாது ஒருத்தருக்கு.
இன்னொருத்தர் யாருமா? இந்த
இவரே வாங்கிட்டு வந்துடணும்.
இல்லப்பா நல்லா இருக்கியா?
வாங்க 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 ஐயா, வாங்க வாங்க, கொடுங்க வாங்க.
ஆ எப்படி இருக்க? இருக்கட்டும், கொடுங்க கொடுங்க.
சும்மா கொடுங்க கொடுங்க, உங்க கையால கொடுங்க, சும்மா கொடுங்க வாங்க.
ஐயோ நீங்க கொடுங்க, நான் வழியில பார்த்தேன். நீங்க கொடுங்க. அவரு வள்ளலார் சங்கத்துக்காரு. கொடுங்க கொடுப்பா.
எப்படி இருக்கீங்க? அதுக்கு பிறகு தொடர்பே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு.
நல்லா இருக்கேன். இல்லை இப்பதான் வந்தேன்.
நானும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நிறைய வேலையா இருப்பீங்க
மோர்
இன்னைக்கு சேர்மன் வந்தாரு.
அப்படிங்களா?
அடுத்த மாசத்துல ஃப்ரீ ஆயிடுவோம்.
ம்
நான்
ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு.
ம்.
வாங்குறதுக்கு தான் நிற்கிறேன். அவர் பேசினுக்கிறாரு.
எனக்கு எங்க ஐயா அப்படியே வேலை சரியா போயிட்டே இருக்கு, டைம் இல்லை யாருக்கிட்டையும் பேச.
ம்
ஐயா தேவையான அளவு கொடுங்க, அன்லிமிட்டெட், அவங்களுக்கு போதுன்ற அளவுக்கு கேட்டு கொடுங்க.
ஆனா இன்னொரு அப்பம் தாங்க ரெண்டு.
நல்லா இருக்காருங்களா சேர்மனு?
நான் சேர்மன் இப்பதான் வந்தாரு.
வந்து போயிட்டாரா? வந்து போயிட்டாருங்களா?
இன்னைக்கு வந்தாரு.
கிளம்பிட்டாங்களா?
நான் கிளம்பிட்டேன் காலம்பரையே.
சரி சரி சரி. என்ன இன்னைக்கு எதனா அபிஷேகமா?
அன்னைக்கு காலம்பரை வருஷம் அன்னைக்கு வந்தார், இன்னைக்கு வந்தார்.
ம் ம்
அடுத்தது ரெடி பண்றோம். ரெடி பண்ணிட்டு உங்கள்கிட்ட சொல்றோம்.
ம் சரிங்க ஐயா, சொல்லுங்க. நீங்க எப்போ வேணா சொல்லுங்க, பண்ணிக்கலாம்.
ம் டைரக்டர் வராங்க.
ம். அவரு நல்லா இருக்காருங்களா? அந்த வள்ளலார் ஐயா ஒருத்தர் இருப்பாரு, டெய்லி அன்னதானம் பண்றாரு.
ஆமாம், நாங்கள் தான் எல்லாமே தான்.
இன்னொரு ஐயா உங்க கூட, அதான் இன்னொருத்தர்
ஆ அவரு வராரு மாஸ்டர்.
ரிட்டையர்ட் ஆனார் சொன்னார்ல, அவர்.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்காங்க. நீங்கள் எல்லாத்தையும் விசாரிச்சு இருக்கட்டும்.
சும்மா கொஞ்சோண்டு சாப்பிட்டு பாருங்க.
அதே வேணாம், இல்லை கொஞ்சம் இல்லை சாப்பாடு வேணாம், கொஞ்சம் ரைஸ்.
இல்ல கொஞ்சம், இல்ல பிரசாதமா எடுத்துக்கோங்க, பிரசாதமா எடுத்துக்கோங்க.
ரைஸ் மட்டும் நான் வாங்கிட்டு போனேன் ஐயா கொள்ளலாம்.
வாங்கிட்டு போனாலே கொள்ளாங்க.
போட்டுங்களா?
கொஞ்சம் அவங்களையாவது சாப்பிட வைங்க.
இல்லை இல்லை, நாங்கள் ஒரு ஒர்க்காக போயிட்டு இருக்கோம்.
சாம்பார் வாங்கிக்கிறேன்லப்பா.
சரி சரி சரி, சந்தோஷங்க. உங்களை பார்த்ததே சந்தோஷம்.
வரேன்.
ஆ ஓகேங்க ஓகேங்க.
அண்ணா சாம்பார் இல்லை, ரெண்டு பேருக்குண்ணா.
சரியா இருக்குமா அது? அதான் 2 பேருக்கு தான் கொடுத்துருக்கு.
சரி, இன்னொரு அப்பளம் கொடுத்துறேன் பேர்.
வச்சுட்டு வாங்க, காத்துல பறக்கும், வச்சுட்டு வந்து வாங்கிக்கோங்க.
சரி சரி. ஒரு ரெண்டு மோர் விட்டுருக்குது அப்புறம் ஆண்டாத.
அப்பளம் வேண்டாமா?
ஆ, ஒரு ரெண்டு மோர் விட்டுரு. கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி குறைச்சி.
நல்லா சாப்பிடுங்க. தயிர் தான் நல்லா சாப்பிடுங்க, வெயிலுக்கு நல்லா இருக்கும். போதுங்களா ஐயா?
இன்னும் கொஞ்சம் போடுங்க. ஆ, போதும், ரொம்ப எல்லாம் வேண்டாம். மோர் ஊற்றிடுங்க அதில்.
அதே அவங்க திருப்பி திருப்பி கேட்டு பக்கத்துல கடைக்காரு அங்க இங்க கொடுத்துக்கிட்டு வராங்களா.
ஐயா ஐயா ஐயா, இது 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 இதில் ஊற்றுங்க.
வயசானவங்க பசிக்குன்னு கொடுத்தோம்னா அவங்க அதை மிஸ்யூஸ் பண்றாங்க. நம்ம ஒன்றும் பண்ண முடியலைங்க ஐயா.
கரெக்டு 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 தான்.
சிவாய நம.
மோர் ஊற்றுங்க.
ஏன்னா இதுக்கு எத்தனை பேர் வெயிட் பண்றாங்க சாப்பாட்டுக்காக, அதை நம்ம நினைச்சு பார்க்கணும்.
கொஞ்சம் ஊற்றுங்க. என்ன
சரி, வயசானவங்க வராங்க, வெண்ணையோட போறோம், சாப்பிடுங்க. தயிர் தான் இன்னைக்கு, சாப்பிடுங்க.
போங்க போங்க.
உக்காந்துருக்காரு.
யார் வெள்ளை வேட்டிக்கா?
ஆ, மோர் குழம்பு மட்டும், மோர் வேண்டாம்.
சிவாய நம. வாங்க சார்.
மோர் மட்டும்.
அப்பளம் வாங்கலையா?
அவர் குத்தாரில் அப்படியே
சரி இந்தாங்க. என்ன வேணும்? சாம்பாரா? சாம்பார் நல்லா இருக்கா?
ஆமா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்க.
இல்லையே, எனக்கு உடம்பு சரியில்லைங்க, அதனால மோர் வாங்கிட்டேன்.
ம்,
உடம்பு சரியில்லை. சாப்பாடு நல்லா அருமையா இருக்கு. சரி சரி.
சாம்பார் வாங்கிக்கோங்க. கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. இந்தாங்க அப்போ இருங்க, என் பிளேட் எடுத்துட்டு வரேன். நம சிவாய. சாப்பிடுங்க. போதுங்களா ஐயா?
மோர் மொத்தம்
இன்னும் கொஞ்சம் குழம்பு மட்டும் விட்டுருங்க. இல்லை மோர் ஏதாவது ஒன்று.
உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க, ஏதாவது ஒண்ணுன்னு இல்லை, உங்களுக்கு என்ன விருப்பமோ சாப்பிடுங்க.
மோர் மோர் கொஞ்சம் பண்ணா மோர் மோர்.
பாத்திரம்லாம் இல்லைங்கய்யா, நான் உங்க சிவாய நம.
நான் ஓடி வரேன்.
நானும் பார்த்து பார்த்து தான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு யாரையாவது ஒருத்தவங்க நான் நினைச்சேன்.
நானும் இங்க இருக்கிற உக்காந்துக்கிறோமே துப்பு
அப்பயும் யாரையாவது ஒருத்தவங்களை மிஸ் பண்ணுவோம்னு உங்களை மிஸ் பண்ணியிருக்கேன் போல. 2 பிளேட்ல கொடுத்துட்டா சாம்பார் சாதம் ஒன்று, தயிர் சாதம் ஒன்று.
ஆமா. ரொம்ப சந்தோஷம்.
இந்தாங்க, இதில் அப்பளம் வச்சிடுறேன்.
சிவாய நமக்கு.
இருங்க, அவருக்கு கையா கொடுத்துட்டோம்.
கொஞ்சமா போடுங்க உங்க பயிருக்கு. நிறைய போட்டீங்களா?
இன்னைக்கு
என்ன யாருக்கா பிறந்த நாளா, கல்யாணம் நாளா?
ஆமாங்க ஐயா, இன்னைக்கு புவனேஸ்வர் ராஜா கார்த்தியாயின்றவங்களுடைய திருமண நாளுங்க ஐயா.
நீடோடி வாழ.
அவங்க தான் இன்னைக்கு உணவு கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
அது டிஃபன் பாக்ஸ்
வீரநாச்சியார்.
நல்லா மோர் வாங்கிக்கிறீங்களா? கொடுங்க. சிவாய நம. ஐயா, சாமியாருங்களை மட்டும்தான்.
இல்லை இல்லை, மோர்.
சிவாய.
இருவர் அப்பளம் கொடுப்போம்.
இந்தாங்க ஐயா, இன்னைக்கு புவனேஸ்வர் ராஜா கார்த்தியாயினுடைய திருமண நாள்.
ஓம் நம சிவாய. கார்த்திகேயன் திருமண நாள்.
கார்த்தியாயினி,
கார்த்தியாயினி
புவனேஸ்வர் ராஜா அவங்களுடைய திருமண நாள்.
புவனேஸ்வர் ராஜா திருமண நாள். தம்பதி இருவரும் பல்லாண்டு வாழ்க என வாழ்த்துகின்றோம்.
சரிங்கய்யா. ஐயா, இன்றைய உணவு புவனேஸ்வர் ராஜா கார்த்தியாயினி அவங்களுடைய 6வது திருமண நாள். அவங்க தான் உணவு கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
வாழ்க வளமுடன். கொஞ்சம் மோர். ம். மோர் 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 போடாத போடாத, நிறைய போடாத.
சாப்பிடுங்க.
சாப்பிடணுமே.
சாப்பிட்டு நிம்மதியாக ஒரு தூக்கம் போட்டு எழுந்துருங்க.
ஊற்று ஊற்று, மோர் மோர் ஊற்று. ம்.
வாங்க சாமி.
கொஞ்சமா சோறு சாமி, கொஞ்சமா சோறு, சாம்பார் மோர், சாம்பார் தயிர். ஐயா எங்க ஆசான கேமராமேன் தீவிரம்.
ரெண்டுமே வா. அவர் பெங்களூர் போயிட்டாருங்க ஐயா.
நல்ல மழையாம எங்க பெங்களூர்ல
எங்க தெரியல, அவர் மட்டும் தான் போயிருக்காரு. நமக்கு என்ன தெரியும், நம்ம இங்க தானே இருக்கோம்.
நல்ல மழையா வந்து சொல்லுவார்.
உங்களுக்கு வந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்துடும். ஏன்னா நாலு பக்கத்துல இருந்து மக்கள் வர்றதால.
வந்து ஆளுங்க வந்தாங்கன்னா சாமி கொஞ்சம் சோறு, சாம்பார், தயிர்.
இன்னைக்கு தயிர் தான் ஐயா.
தயிர் தான், மோர் சொல்லாதீங்க.
இல்ல இன்னைக்கு தயிர் தான்,
இல்லை பெரும்பாலும் கெட்டியாது. ஏன் சாமி சாமி
பெரும்பாலும் இல்ல. சரி, கொஞ்சம் கட்டியா இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இது பாய் தான் சாப்பிடுவேன்.
நல்லா பிசைஞ்சு கொல கொலன்னு சாப்பிடுங்க. என்னங்க, ஒரு அப்பளம் உடஞ்சிருக்கு, அதனால இன்னொன்று சேர்த்து கொடுத்துட்டேன். வாங்க கோவா சாமி, என்ன அப்புறம் விசேஷம்? என்ன கொஞ்ச நாளாவே ரொம்ப அமைதியில போயிடுறீங்க. ஏதாவது சொல்லுவீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க, பேசுவீங்க. போதுமா? ரெண்டு மிக்ஸ் பண்ணி ஊற்றவா?
மேலே ரெண்டு
ஃபுல் பண்ணிடுறேன்.
ஒரு பொண்ணு இல்லை, சோளத்துக்குள்ளே இறங்குனா தானே நல்லா கிண்டிக்கிட்டா தானே.
கொஞ்ச நேரம் விடு, ஊறிடும். இந்தா அப்படியே எடுத்துட்டு போ. அப்படியே ஆடாம கையில கீழே எப்படி நான் பிடிக்கிற மாதிரியே பிடி. அவ்வளவுதான். சிந்து சிந்து.
விடுங்க விடுங்க விடுங்க,
இந்தாங்க இந்தாங்க அப்பளம்.
உடம்பு பத்தாது.
என்ன ஹவுஸ்ஃபுல்லாக ஊற்றுறீங்களா?
கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டேன், ஒரு இன்ச்சு கம்மியாக ஊற்றிருக்கணும். அப்புறம் அவர் ஃபுல்லாக ஊற்றினாதான் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வராரு.
சொல்லுங்க சாமி. நைட்டுக்கு வச்சுக்கோங்க சாமி.
சரி சாமி, இன்னைக்கு புவனேஸ்வர் ராஜா கார்த்தியாயினி அவங்களுடைய திருமண நாள், 6வது வெட்டிங் அனிவர்சரி.
நைட்டுக்கு பெரும்பாலும்
அவங்க தான் இன்னைக்கு உணவு கொடுக்குறாங்க.
அவங்க பசங்க எல்லாம் நல்லா இருக்க வாழ்த்துக்கள்.
அவங்க குடும்பத்தை சார்ந்த எல்லாம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
எல்லாம் நல்லா இருக்கும். மழை நிறைய வாழ வாழ்த்துக்கள். குழு குழுன்னு தயிர் மாதிரி. சாமி ஊறுகாய் வாங்க சாமி.
தந்தல சாமி, இங்க வைக்கிறதுக்கு இடம் இல்லை.
5 கிலோ டப்பா.
இன்னொன்னு சர்வீஸ் ஒரே ஆள் பண்றது கை பெயின் ஆயிடுச்சு சாமி.
நைட்டு போய் சுடுதண்ணியில், நைட்டு சுடுதண்ணியில் குளிக்கிறது சரியாயிடுமா?
இதே மெயின்டைன் பண்ண முடியல.
அதுக்கு தான் சுடுதண்ணி குளிக்கும் ரத்த கெட்டதெல்லாம். சரி சார் முடியுங்க. மணி என்னாச்சு?
11:45.
நம்ம ஆளுங்க அங்கே இருப்பாங்க,
அப்படியே எல்லாரும் கொடுத்துட்டு
அது யோசிச்சு இருக்குவாங்க.
சரி முடிச்சுட்டு வரேன், வரும்போது வரேன்.
தான் அது. சரி சார். இப்போ 50 ரூபாய் அரை 100 ரூபான்னு சொல்லலாம்ல, அந்த மாதிரி எல்லாம் டெக்னிக் தான். சாமி பூஜைக்கு பூ புஷ்பம் எல்லாம் வாங்கணும்னு சொல்லுவாங்க. பூ வேற புஷ்பம் வேறயா?
சிவாய நம.
அந்த மாதிரி நல்லா அரைச்சி.
சரி சாமி, முடிச்சுட்டு வரேன்.
Okay sir.
போதும் போதும், வலி மூடி.
சிவாய நம. சாப்பிடுங்க ஐயா. இன்னைக்கு புவனேஸ்வர் ராஜா கார்த்தியாயினி அவங்களுடைய திருமண நாள்.
தீர்காயுசம் போகணும், ஆயுஸ்தான் உயிரும்.
நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
நல்லா இருக்கும், தீர்காயுசும் போகணும்.
இந்தாங்க அப்பளம். பாத்திரம் இல்லையா? தயிர் வாங்க. சிவா வா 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 வாங்கிக்கோ.
வாங்கிக்கணும். ஒன்றே ஒன்று தான். காரம் இல்லாத.
சிவாய நம. சாப்பிடுங்க. எப்படி சாப்பிடுவீங்க?
போதுமா நிறைய இதில் குழம்பு குழம்பு.
இது ஃபுல்லாக சாப்பாடு போட்டு இதில் குழம்பு போட்டால் எதில் சாப்பிடுவீங்க? பாத்திரம் வச்சிருக்கீங்களா சாப்பிட?
ஆ, இதான் ரெண்டு பாத்திரம் வச்சுக்கல.
பாத்திரம் வச்சிருக்கீங்களா சாப்பிட? இதுலேயே சாப்பிட்றீங்களா? சரி சாப்பிடுங்க, எப்படியாவது சாப்பிடுங்க.
ஆமாம், இதே சாப்பிடுவான்.
வாங்க ஐயா.
ஓம் நமச்சிவாயா. ஐயா என்ன
ஐயா இன்னைக்கு புவனேஸ்வர் ராஜா கார்த்தியாயினி வெட்டிங் திருமண நாள், 6வது வெட்டிங் நாள்.
புவனேஸ்வர் ராஜா பிறந்த நாளா? வெட்டிங். சரி சரி. ஆ,
அவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. தாத்தா இருங்க, இந்த
நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வம் பெருகிட்டான். ஓம் நமச்சிவாயா. உங்க தொண்டு மேலும் பெருகிட்டும். சிவாய.
போய் சார்.
சாப்பிட்டுட்டு இப்படி எத்தராதீங்க, ஏன்னா இன்னும் நான் நிறைய பேருக்கு போய் கொடுக்கணும்ல.
இல்லை இல்லை.
அந்த தட்டுல.
வாங்க சாப்பிட்றீங்களா?
ஐயா, என்ன மோர் குழம்பா?
இல்லை இன்னைக்கு தயிருங்க இருக்குங்க, தயிர் கொடுத்துட்றேன்.
போதும் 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 போதும்.
அது கத்திரிக்காய் மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார், உங்களுக்கு தயிர் கொடுத்துட்றேன்.
வேணாம் வேணாம், தயிரே போடுங்க.
வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா?
போதும் போதும் போதும்.
நேரே பார்த்தேன்,
மீட்டிங்ல பாத்தீங்களா?
நீங்கள் தான் பிஸியாக இருந்தீங்க.
எங்கேயும் அப்படியே நம்ம எங்க போனாலும் ஏதாவது ஒரு வேலை. சிவாய நம. தயிர், கத்திரிக்காய் மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார்.
அது தேவையில்லை.
தயிரே போட்டுக்கிறீங்களா?
ஆமாம். ஆ போதும் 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 போதும்.
ஏன் என்ன ரொம்ப ரொம்ப குறைக்கிறீங்க வர வர.
ஆமாம் ஆமாம், அது மட்டும் ஊற்றினே இரு.
சிவாய நம. ஐயா இன்னைக்கு கார்த்தியாயினி அவங்களுடைய 6வது வெட்டிங் அனிவர்சரி. அவங்க தான் உணவு கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு.
நல்லா இருக்கு, ஆனந்தமாக சார்.
போதுங்களா? என்ன கொடுங்க?
சாம்பார்.
சாம்பாரா? சிவாயனம். வாங்க சாமி.
போதும்.
என்ன கொடுக்க? மோரா சாம்பாரா?
போதும். மோர் வேணும்.
வேண்டாமா? வேண்டாம்.
வாங்கிக்கிறியாப்பா? சாம்பார் பத்தல கொஞ்சம் வாங்கிக்கோ.
சாப்பிடுங்க.
போதும்.
ராஜா கார்த்தியாயினி அவங்களுடைய 6வது திருமண நாள்.
புவனேஸ்வரி ராஜா
அவங்க தான் உணவு கொடுக்குறாங்க.
வளமுடன்
உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
உள்ள போட்டுங்க.
சிவாய நம. இந்தாங்க இந்தாங்க அப்பளம். ஏன் அதுக்குள்ள ஓடுறீங்க?
இது போட்டு இது போட்டு
ம். சிவாய நம. பாத்திரம் இல்லைங்களா ஐயா?
மோர்.
சரிங்க. சிவாய நம.
கொஞ்சம் ஒன்றை கொஞ்சம் கொடுங்க. கொஞ்சம் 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 கொஞ்சம்
என்ன இன்னைக்கு சாப்பாடு கொடுக்கும்போது அங்கே போயிட்டு பாத்திரம் கழுவிட்டு இருந்தீங்க?
எப்போ சார்? அப்போ நான் கவனிக்கல.
கூப்பிட்டோம் கூப்பிட்டோம் வரல. அவரும் கூப்பிட்டாரு சாமி. சிவாய நம.
புரியல இல்லையா?
நீங்க அருண்
சாமி
கொஞ்சம் போதும்.
இன்னும் நிறைய வாங்கிக்கிற வேண்டியதானே? சாப்பாடு இன்னும் கொஞ்சம் வாங்கிக்கிற வேண்டியதானே?
போதும் போதும். அதுக்கு மேலே போதும்.
அவருக்கு தானே ஐயா தெரியும் அவர் எவ்வளோ சாப்பிட முடியும்னு.
ஒரு வேளை தான் சாப்பிட்றாரு சாமி, ஒரு வேளை தான் சாப்பாடு.
ஆ, ஒரு வேளை தான் சாப்பிட்றாரா?
ஆமா,
இல்லை, அவருக்கு வயிறு என்ன பிடிக்குன்றது அவருக்கு தான் தெரியும்.
அது உண்மை. அது போதும் ஐயா, போதும்.
உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்னு உங்களுக்கு தான் தெரியும்.
போதும், கொஞ்சம் மோர் அதுலேயே ஊற்றிடும்.
நாங்கள் தயிர் இன்னைக்கு சுற்றி ஊற்றிடுறோம்
போதும் ஐயா, போதும் ஐயா.
ஐயா.
சூடுக்கா.
இன்னைக்கு புவனேஸ்வர் ராஜா கார்த்தியாயினுடைய திருமண நாள். அவங்க தான் உணவு கொடுக்குறாங்க.
ஓம் சர்வமங்கலமங்கலே ஸ்ரீ சர்வத்த சரணேந்திரம் நாராயண வாஸ்து. என்ன பேரு?
புவனேஸ்வர் ராஜா கார்த்தியாயினி.
புவனேஸ்வர் ராஜா கார்த்தியாயினி பிரகாஷ் ராஜா.
போதும்.
போதும்.
ஐயா சாதம் மோர்.
அப்படியா? சரி.
போதும் போதும்.
போதுங்களா?
மோர் கொஞ்சம். போதும்.
சிவாய நம. சாப்பிடுங்க. இந்தாங்க, அப்பளம் வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாம்.
சிவாய.
அதை உண்டு கொடுங்க, கொஞ்சோண்டு.
சரிங்கய்யா.
சாப்பிட முடியாது. போதும் போதும் போதும்.
என்ன ஊற்ற? மோர் ஊற்றுங்களா?
சாம்பார் கொடுங்க. போதும்.
சிவாய நம. வாங்க.
மோர் மோர்.
அம்மா, ஐயா இருக்காரா உள்ள?
ஃப்ளைட்டில் வந்தால் கூட.
தாத்தா இருக்காரா?
தாத்தாவா?
சாமி இருக்காரா?
இருக்கிறாரு. சாப்பாடு தண்ணி.
ஆ, அவர்.
இருக்கிறார். ஆ போதும், அதிகமாக சாப்பாடு இல்லை.
இந்தாங்க. எங்க இருக்காரு கொஞ்சம் பார்த்துட்டு சொல்லுங்க.
அதை உள்ள இருக்கிறார்.
என்னங்க ஐயா?
போதும் போதும்.
சாமியாருங்களுக்கு ஐயா. சரி, நீங்க
எங்கேயும் தேட வேண்டியதில்லை, இங்கே வந்துடுங்க.
லைட் சாரி. சாம்பார்.
ரசம் இல்லையா? மோர் தான் சாம்பார் சாம்பார்.
கீழே விழுந்துட்டா பரவாயில்லப்பா, வேற கொடு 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 கொடு.
போதும் போதும்.
பா, கீழே ஊத்தாத அளவு கொடுப்பா, சிந்தாம கொடு.
கூழ் கூழ்.
சாம்பார் கொஞ்சம் பாருங்க.
கொடுப்பா, இருக்கிறத கொடுத்து காலி பண்ணு.
சாம்பார் கொஞ்சம் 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 ஊற்றி தரேன்.
இதோ இருக்க சாமி, இங்கே உட்காந்துட்டு இருக்கேன்.
இந்த நாளை கொஞ்சம் பார்த்து சாப்பாடு.
ஏம்பா பின்னாடி அவர் தாத்தா கொடுத்து கொடுப்பா அவருக்கு. அவரால் ரொம்ப நேரம் நிற்க முடியாது. சாமி நீங்கள் உட்காருங்க, கொடுக்க சொல்கிறேன். அவர் கொடுத்து கொடுப்பா, பக்கெட் வச்சிருக்காரு பாரு, முதல்ல அவர் கொடு.
போதும் போதும்.
போதுமா?
சாம்பார் போதும், சாம்பார் மோர்.
ஆமாம்மா.
கொஞ்சமாக ஓடு போதும். சாம்பார் சாம்பார் போடுங்க.
முடியாது சாமி, இந்தாங்க. போதுமா?